SIR பணிகள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அது தொடர்பான நிறைய அப்டேட்ஸும் செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. எஸ்ஐஆர் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு LEO அவர்களும் ஊடகவியலாளர் திரு Magizhan அவர்களும் இணைந்திருக்காங்க. வரவேற்போம். வணக்கம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நீங்க என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Vijay அவர்கள் அந்த Karur இன்சிடென்ட்டுக்கு பிறகாக திரும்ப வந்து களத்துக்கு போக போறாரு அப்படின்ற செய்தி காலையில இருந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ டிசம்பர்ல இருந்து அவங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்க போறாங்களா, எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இது 2.0 அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
இல்ல, டிசம்பர் மாதத்துல இருந்து பயணத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்க. எனக்கு கொஞ்சம் எப்படி சொல்றது, ஆச்சரியமா இருந்தது. ஆக்சுவலா Vijay அவர்கள் வந்து கொஞ்சம் தொடக்கத்திலே வந்து இதை Karur இஷ்யூ நடந்து கொஞ்ச நேரத்துல வந்து இதை ஆரம்பிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஒரு Vijay அவர்கள் அரசியலுக்கு வரும்போது ஒரு எழுச்சி இருந்தது இல்லை, அந்த எழுச்சி வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வருதான் நான் நினைக்கிறேன்.
குறையுது.
குறையுது இல்லை, உங்களுக்கு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி இருந்தால் தான் வந்து மக்கள்கிட்ட எழுச்சி வரும்.
Karur இன்சிடென்ட்டுக்கு பிறகு.
அந்த எழுச்சி தான் வந்து உங்கள் வாக்குகளை கன்வெர்ட் ஆகும். இப்போ வந்து என்ன பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி Vijay அவர்கள் பண்றாரு அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ரொம்ப டிசம்பர்ல ஆரம்பிக்கிறாரு. டிசம்பர்ல ஆரம்பிச்சா உங்க கூட்டணி வந்து ஜனவரிக்குள்ள வந்து முடிவாகும். அப்பதான் நீங்க வேட்பாளர் அறிவிச்சு எல்லா வேட்பாளரும் போய் அங்க தொகுதியில வேலை செஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து அது லைக் அடுத்த கட்டத்துக்கு போகும். ஆனா இப்போ நீங்க டிசம்பர்ல ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்க கூட யார் கூட்டணிக்கு வரான்னு ஒரு விஷயம் இருக்கு. நேற்றைய தினம் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அந்த கூட்டத்தில் பேசினார். ஒரு நல்ல செய்தியை வந்து நாங்கள் அறிவிப்போம் கூடிய விரைவில் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு. ஸோ அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா திமுக மேடையில் போயிட்டு செல்வ பெருந்தகை அந்த மாதிரியான விஷயத்த பேசிக்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் வந்து Congress வரமாட்டாங்களோ இந்த TVK கூட்டணிக்கு, ஸோ அந்த மாதிரி தான் பேசுறாரு.
TVK கூட
ஒருவேளை செல்வ பெருந்தகை அதில் பங்கேற்கல, டெல்லியிலே இருந்தாரு அப்படின்னா வச்சுக்க நம்ம புரிஞ்சுக்கலாம் Congress வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கூட்டணியில போய் தைரியமா அந்த மாதிரியான ஒரு விஷயத்த செல்வ பெருந்தகை அவர்கள் பேசுறாருன்னா, ஸோ ஒருவேளை திமுக கூட்டணியில வந்து Congress வெளியேறாது. அது எதோட தொடர்ச்சின்னா Bihar Election ஓட அந்த வெற்றி தோல்வியோட தொடர்ச்சி. அங்க மிகப்பெரிய வெற்றியை வந்து Congress பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க ஆர்ஜேடி தலைமையில. ஆனா அவங்களால அங்க அந்த வெற்றியை பெற முடியல. ஸோ இங்கேயும் அது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் முயற்சி, ஒரு பரிசோதனை முயற்சி தான் அங்கே அவங்க பண்ணது. அதே பரிசோதனை முயற்சி வந்து இங்க பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு 2029 தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமான தேர்தல். எப்பொழுதுமே வந்து பாஜக வந்து அதோட பீக்ல இருக்கு.
ஏன்னா எல்லா கட்சிக்கும் வந்து ஏற்றம் இறக்கம் எல்லாமே இருக்கும். இப்போ பாஜக ஒரு பீக்கில் இருக்கு. ஸோ 2029 இப்போ வந்து அவங்க வந்து தனி மெஜாரிட்டியும் வச்சில்ல பாஜக. அப்படி இருக்கும் பொழுது இந்த தேர்தல் 2029 தேர்தலாவது நம்ம ஆட்சியை பிடிக்கும், கூட்டணி ஆட்சினாச்சும் வந்து ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Congress விரும்புது. ஸோ இங்கே வந்து எப்பொழுதுமே சொலையா 40 தொகுதிக்கு கிடைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் Congress கூட்டணி, இந்தியா கூட்டணிக்கு. அதை ஏன் விட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ 2029 Vijay உம் தங்களுடன் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. ஸோ பொறுத்துன்னு தான் பார்க்கணும். டிசம்பர் ஆரம்பிக்கிறாரு, ஆரம்பிச்சு அவர் எந்த மாதிரியான எழுச்சி வருதுன்னு சொல்லிட்டு முதல் கூட்டத்துக்கு பிறகுதான் வந்து நம்மளால கணிக்க முடியும். அதுக்கு முன்னாடியே வந்து அவர் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போறாரா இல்லை பாஜக அல்லாத அதிமுக கூட்டணியில பயணிக்க போறாருன்னு சொல்லிட்டு பொறுத்து தான் பார்க்கணும்.
ஓகே, உங்க முதற்கட்ட பார்வை.
இப்ப LEO சொன்னதுல இருந்தே தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். Karur சம்பவத்திற்கு பிறகு உடனடியா வந்து அவர் இந்த பயணத்தை தொடங்கி இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதை கெடுத்துக்கிட்டது யாரு? இவ்வளவு தூரம் தாமதத்துக்கு காரணம் யாரு அப்படின்னா Vijay தான். அவரு அவருடைய ரசிகர்களை ஒழுக்கமான முறையில கட்டுப்பாடான முறையில வழி நடத்தி இருந்தா அந்த Karur சம்பவமே நடந்திருக்காது. சோ முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்துல இருந்தே கூட்டத்தை காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருந்துச்சே தவிர தன்னுடைய தொண்டர்களை கொள்கை வழிபட்ட ஒரு என்ன சொல்றது ஒரு புரிதலோட அவங்கள வந்து மாத்தணும்னு அவருக்கு எண்ணமே இல்லை. அதனுடைய பின்விளைவு தான் அந்த Karur சம்பவம். அதன் பிறகு வந்து அதை ஓரளவுக்கு சரி கட்டி எல்லா விஷயத்தையும் அடக்கிறதுக்கே அவருக்கு 1.5 மாசம் போயிருச்சு. சோ இப்ப மறுபடியும் அவர் வந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. ஏன்னா தொடர்ந்து சுற்றுப்பயணம் செஞ்சா மட்டும்தான் இவருடைய அந்த ஸ்ட்ரென்த்தை காமிக்க முடியும். அதை வச்சுதான் வந்து இவர்கிட்ட யாரு கூட்டணிக்கு வராங்க, இல்ல இவரு யாரு கூட கூட்டணிக்கு போக போறாரு, அதன் பிறகு அந்த கூட்டணிக்குள்ள எவ்வளவு சீட்டு பேரங்கள் எல்லாமே இந்த சுற்றுப்பயணம், அதில் வருகின்ற மக்களுடைய கூட்டம், இது எல்லாத்தையும் வச்சுதான் இருக்கு.
இப்ப குறைஞ்சுக்குதா, மக்களுடைய ஆதரவு ஏறி இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்கன்றீங்க இப்போ இந்த கூட்டத்துல.
ஆமா ஆமா, முன்ன விட வந்து குறைஞ்சிருக்குதா அதிகமாகி இருக்கா அப்படிங்கிறத மற்ற கட்சிகளும் பார்ப்பாங்க. Vijay உம் வந்து சுய பரிசோதனை செஞ்சுக்குவாரு. ரெண்டாவது, இப்ப அவர் வந்து சுற்றுப்பயணத்திற்கு அனுமதி கேட்டிருக்கிறாரா இல்லைன்னா பொதுக்கூட்டம் மாதிரி நடத்த போறாரா, இது வந்து மிகப்பெரிய விவாதம். ஏன்னா இன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுற்றுப்பயணங்கள் பொதுக்கூட்டங்களுக்கான வழிகாட்டும் நெறிமுறைகள் தொடர்பான அறிக்கையை நீதிமன்றத்துல திமுக அரசு வந்து தாக்கல் பண்ணியிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அவ்வளோ 1008 கண்டிஷனை போட்டிருக்கிறாங்க. எங்களை தவிர வேற எவனுமே கூட்டம் நடத்தக்கூடாது, சுற்றுப்பயணம் செய்யக்கூடாதுங்கிற முடிவுலதான் அவ்வளவு விதிமுறைகளை அவங்க வகுத்து இருப்பாங்க. பொதுக்கூட்டம் நடத்துறீங்களா, 5000 பேருக்கு மேல வந்தா இவ்வளவு ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. யாருக்கிட்ட காசு இருக்கு? திமுக கிட்ட இருக்கு, அதிமுக கிட்ட கூட இருக்கு, நம்ம கிட்ட எல்லாம் ஏது காசு? அப்ப இன்னைக்குதான் அவங்க வந்து அந்த வழிகாட்டும் நெறிமுறையவே தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து அரசு நீதிமன்றம் ஏத்துக்கிட்டு நடைமுறைக்கு வர்றதுக்கு இன்னும் நாள் ஆகும். மற்றபடி இவரு பொதுக்கூட்டத்துக்கு தான் அனுமதி கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். நேரடியா போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மக்களை சந்திச்சு பரப்புரை செஞ்சுட்டு வர மாதிரி தான் திட்டமிட்டு இருப்பாங்க. அதுக்கும் கூட இவர் கேட்ட நேரத்தை வந்து யாரும் கொடுக்குற மாதிரி தெரியல. ஏன்னா கார்த்திகை தீபம் வருது, திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு நாங்க அதிகமான காவலர்களை அனுப்ப போறோம், அதனால தேதியை மாத்துங்கன்னு சொல்லி காவலர்கள் தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. இவரும் கூட தேதியை மாத்த போறாரு. அடுத்து இன்னொரு விஷயம், லியோ சொன்ன மாதிரி Congress கட்சியை வந்து திமுக கூட்டணியை விட்டு இந்த முறை வெளியே வராது அப்படின்னு சொல்றாரு. எப்பவுமே அவங்க வெளியே வர மாட்டாங்க. அவங்க வந்து எப்பவுமே அந்த முடிவுக்கு வரவே இல்லை. சமீப நாட்களாக Congress வந்து தவெக கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த தகவல் எல்லாம் வெளியாச்சு தெரியுமா? அது எல்லாமே திமுக கிட்ட அதிகமான சீட்டை டிமாண்ட் பண்றதுக்காக Congress ஏ கசிய விட்ட தகவல் தானே தவிர உண்மையாகவே அவங்களுக்கு திமுக கூட்டணியை உடைச்சிட்டு Vijay கூட போகணும் அப்படின்னு எந்த எண்ணமும் இல்லை. இப்ப Bihar தேர்தலுக்கு பிறகு, அதனுடைய முடிவுக்கு பிறகு Congress உக்கு இனி அந்த மாதிரி பிகு பண்ணியும் எதுவும் ஆக போறது இல்ல, திமுக கிட்ட போக்கு காட்டியும் எதுவும் ஆக போறது இல்ல. இப்ப நான் வெளியே போக போறேன் அப்படின்னு சொன்னா சரி போய்க்க, இதான் திமுக சொல்லணும்.
திமுகவுக்கு எதுவும் இழப்பு கிடையாது.
பெருசா எதுவும் இழப்பு கிடையாது.
Congress போனதுனால
2014 Congress வந்து தனித்து விடப்பட்டுச்சு நாடாளுமன்ற தேர்தல்ல. அந்த தேர்தல் முடிவுகளை எடுத்து பாருங்க, ஒவ்வொரு தொகுதிக்கும் Congress கட்சி வாங்கின ஓட்டுக்கள் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்தாலே தமிழ்நாட்டுல அவ்வளவுதான்.
4.5% ஓட்டு
தமிழ்நாட்டுல Congress எந்த லட்சணத்துல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால இதுக்கப்புறம் போய் திமுக கிட்ட ஓவரா டிமாண்ட் பண்றது அதெல்லாம் எதுவும் நடக்காது. அப்படி ஏதாச்சும் பேசுனாங்கன்னா நீ தாராளமா போய்க்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன். 2014 திமுக கூட்டணியில இருந்து வெளியே வந்து Congress தனியா அந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறாங்க. திருச்சி தொகுதியை மட்டும் எடுத்துக்குவோம். திருநாவுக்கரசு போட்டி போட்டாரு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில. மொத்தமா வாங்கின ஓட்டு எவ்வளவு தெரியுமா? 50,000, அவ்வளவுதான். மறுபடியும் வந்து திமுக கூட கூட்டணி வச்சு 2019 நாடாளுமன்ற தேர்தல்ல திருநாவுக்கரசே தான் திமுக திருச்சி தொகுதியில போட்டி போட்டாரு. எவ்வளவு ஓட்டு எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க? 4 லட்சமோ என்னமோ எடுத்தாரு. எவ்வளவு டிஃபரன்ஸ் பாருங்க. அப்ப அந்த ஓட்டெல்லாம் யாருது?
திமுக ஓட்டு.
திமுக கூட்டணியில இருந்து வருது. இப்ப நீ வெளியே போறன்னா போன்னு விட்டுருவாங்க. நஷ்டம் எனக்கு இல்ல, உனக்குதான். போறியா உனக்கு சீட் அதிகமா கிடைக்கும். சீட் கன்வர்ஷன் நடக்குமா? நடக்காது. இது வந்து Congress உக்கும் நல்லா தெரியும். அதனால அவங்க வெளியே போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, எப்பவுமே இல்லை. Vijay வந்து ஒரு பகடக்காயா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. Bihar தேர்தல் ரிசல்ட் வந்து அவங்களுக்கு மொத்தமா எதிராக திரும்பின உடனே கொஞ்சம் அப்செட் ஆகி இதுக்கப்புறம் அதை பத்தி எல்லாம் பேச வேணாம் அப்படின்னு சொல்லி சைலண்ட் ஆயிட்டாங்க.
ஓகே, இப்ப கூட்டணியை பத்தி Congress ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஓகே, Vijay யோடைய முடிவு என்னவாக இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்லை, Vijay அவர்கள் வந்து அது வந்து 2-3 விதமா வந்து நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக Vijay வந்து இப்போதைக்கு வந்து ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கிறார். ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து Congress சைடில் வந்து ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி, அதாவது தேர்தல் ரிசல்ட்ஸுக்கு முன்னாடி வந்து மிக பரபரப்பாக பேசப்பட்டது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
திமுக கூட்டணிலேருந்து எப்போ வேணா வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டது. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதை பற்றிய பேச்சே இல்லை. TVK வந்து யார் உடன் கூட்டணி வைக்க போறாங்க, மிகப்பெரிய கூட்டணி, நாங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்லாம் சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா அவர் தனியாக நின்றால் வெற்றி பெற மாட்டார்னு சொல்லிட்டு அவருக்கும் தெரியும், உங்க கட்சிக்காரங்களுக்கும் தெரியும். ஏன் மீண்டும் மீண்டும் அதே முழக்கத்தை வைக்கிறாரு Vijay அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி அந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்து பின்னாடி வந்து Congress வந்து பேக்கப் பண்ணுச்சு. டெல்லியில் இருக்கிற Congress தலைமை வந்து நாங்கள் கூட்டணிக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. டெல்லியில் இருக்கிற Congress தலைமை என்ன நினைச்சதுன்னா, Vijay யுடன் நம்ம கூட்டணி வச்சா அது தென் மாநிலங்கள்ல ஓரளவு நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நினைச்சது 2029. ஏன் நான் சொல்றேன்னா அப்படி இப்போ வரைக்குமே திமுக கூட்டணி தேர்தலில் 2019ல இருந்து எப்படி எதிர்கொள்றாங்கன்னா, பாஜக பாசிச அரசு அவங்க வந்தா வட மாநிலங்கள் மாதிரி தமிழ்நாட்டையும் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி தான் தொடர்ந்து வந்து அந்த முழக்கத்தை தான் திமுகவும் அந்த கூட்டணி கட்சிகளையும் எடுத்துட்டு வருது. அது அவங்களுக்கு கை கொடுத்தது. இப்போ வரைக்குமே 2024 தேர்தல் வரைக்குமே கை கொடுத்தது. ஸோ 2026லையும் 2029லையும் வந்து Congress வச்சு தான் நீங்கள் அதை பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ ஒரு மகிழ்ந்தன் வந்து பேசினார் ஒரு விஷயம், அதில் நான் முரண்படுறேன். திமுக போன்னு சொன்னா Congress போயிட்டா அது திமுக தான் லாஸ். நம்ம வெளியில இருந்து பார்த்தா நம்ம சொல்லிடலாம், ஆமா Congress வந்து போயினா திமுக எந்த லாஸுமே இல்லை. ஆனா நீங்க வந்து உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து திமுகவுக்கு வந்து பெரிய செட்பேக்கா இருக்கும். ஏன் செட்பேக்கா இருக்குன்னா, எப்பொழுதுமே தேர்தலில் பாஜக அணி Congress அணி இருக்கும்பொழுது Congress அணி எப்பொழுதுமே ஓட்டு வந்து 10ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சிறுபான்மை மக்களோட ஓட்டு வந்து எப்பொழுதுமே அந்த அன்னைக்கு தான். இப்போ தென் மாநிலங்கள், தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களோட வாக்குகளோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம். குறிப்பாக நாடார் கிறிஸ்தவர்களோட வாக்குகள் ஃபுல்லாக Congress தான் போகும்.
Congress.
குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் Congress தான் முதன்மையான கட்சி.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு 45-50% வரைக்கும் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அந்த ஓட்டுகள்லாம் வந்து பிரியாம Congress உக்கு போகும். அப்ப நீங்க வந்து தென் மாநிலத்தோட தென் மாவட்டங்கள் 3 மாவட்டங்கள் உங்களுக்கு ஈஸியாக அடிவாங்க. இன்னொன்று வந்து நகர்ப்புறங்கள்ல திமுக வந்து இன்னுமே ஸ்ட்ராங்கா இருக்கிறது வந்து கிராமப்புறங்களை தாண்டி நகர்ப்புறங்கள். அதுக்கு வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, 2024 நாடாளுமன்ற தேர்தலும் ஒரு எடுத்துக்காட்டு. நான் ஏன் சொல்றேன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தொகுதியில கூட அதிமுக வெற்றி பெறல. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த எப்படி சொல்றது, மதச்சார்பற்ற ஓட்டுன்னு சொன்னாங்க. அதிமுகவுக்கு போற ஓட்டு திமுகவுக்கு போற ஓட்டை தாண்டி மதச்சார்பற்ற ஓட்டுகள் எல்லாமே திமுகவுக்கு தான் போச்சு நகர்ப்புறங்கள். ஏன்னா நகர்ப்புறங்கள இருக்க வந்து அரசியலை வந்து நல்லா வாட்ச் பண்ணுவான், அதை தாண்டி வந்து ஓரளவு படிச்சவனா இருப்பான். ஸோ அவன் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவான். ஓகேங்களா? ஆனா கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா அதுக்கு தலைகீழா இருக்கும். 2024 அந்த நாடாளுமன்ற தேர்தலே பாருங்க, கள்ளக்குறிச்சியில வந்து பார்டர்ல தோத்தாங்க, விருதுநகர்ல வந்து பார்டர்ல தோத்தாங்க, நாமக்கல்ல பார்டர்ல தோத்தாங்க. அதெல்லாம் வந்து பெருசு தருமபுரியில பார்டர்ல தோத்தாங்க.
தர்மபுரியிலே
இதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க வந்து Congress உக்கு வின் பண்ணாங்க, Congress திமுக கூட்டணி வின் பண்ணாங்க. அதை தாண்டி வந்து அங்க வந்து அந்த மதச்சார்பற்ற ஓட்டு, மத சார்பில்லாத ஓட்டு அப்படின்லாம் பிரிச்சு பார்க்க மாட்டாங்க. ஆனா சிட்டியில பார்ப்பாங்க. திருவள்ளூர்ல வந்து சசிகாந்த் செந்தில் வந்து அதிக ஓட்டுகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். அது காரணம் என்னன்னா அங்க படித்தவர்கள் இருக்காங்க. திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னையில படித்தவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து அந்த மதச்சார்பற்ற கூட்டணி யாரோ அவங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. ஸோ ஒருவேளை Congress திமுக கூட்டணி போனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய செட்பேக்கா இருக்கும். குறிப்பாக நகர்ப்புறங்கள்ல பெரிய செட்பேக்கா இருக்கும். சார், ஏன் Congress தொடர்ந்து வந்து அந்த மாதிரியான ஒரு கோஷத்தை முன்வைக்கிறாங்க, நான் டிவி கூட்டணிக்கு போறோம் அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஒன்று பேரம் பேசலாம், இன்னொன்று என்னன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல், ஒரு பரிசோதனை முயற்சி. இந்த பரிசோதனை முயற்சி ஒருவேளை வெற்றி பெற்றால் அது பெரிய தாக்கத்தை தென்னிந்தியாவில் உருவாக்கும். இப்போ அவங்க திமுக கூட்டணி இருந்துகிட்டு எத்தனை தொகுதிகள் வெல்றாங்க? 10. 10மே வென்றாலும் அதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் விஜயுடன் கூட்டணி வைக்கும்போது நீங்க தென்னிந்தியா முழுவதும் ஓரளவு வெற்றி பெறலாம்ல. ஒரு 70-50% மேல வெற்றி பெற்றாலே அது பெரிய விஷயம்.
தென்னிந்தியா முழுக்க Vijay க்கு ஃபேன் பேஸ்.
கேரளால இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க,
சரி,
கர்நாடகா, தெற்கு கர்நாடகாவில் இருக்காங்க, கோலார்ல இருக்காங்க, மங்களூரு, மைசூரு, பெங்களூர் ஃபுல்லாகவே இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நெல்லூர், சித்தூர், இங்கே தமிழர்கள் இருக்காங்க. அதை தாண்டி Vijay யோட தாக்கம் பெரிய அளவில் எடுபடும், தெலுங்கானாவில் எடுபடும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கணக்கு வச்சு தான் அவங்க வந்து முடிவு பண்ணிக்கிறாங்க. டெல்லியில Congress அது எந்த அளவுக்கு வந்து கை கொடுக்குன்னு தெரியல. அது 2029 வரைக்கும் நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். இப்போ 2029ல ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஒன்று திமுக கூட்டணியில் பயணிப்பாங்க, அப்படி இல்லைன்னா Congress கூட்டணியில் தான், சாரி திமுக கூட்டணியில் Congress பயணிப்பாங்க, அப்படி இல்லைன்னா Vijay தனியாக நிற்பார். மற்ற மாநிலங்களில் வந்து பிரச்சாரம் செய்ய Congress உக்கு அவர் வருவார். இந்த 2026 தேர்தலில் நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும் Vijay அவர்கள் வந்து என்ன மாதிரி டிசிஷன் எடுக்க போறாரு. ஒருவேளை அவர் தனித்து தான் நிற்க போறாரு 2026 தேர்தல்னா அது வந்து திமுகவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை வழங்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. கூட்டணி விவகாரம்.
நானும் கூட வந்து லியோ சொன்னதுல உடன்படுறேன். இப்போதைக்கு கூட்டணி விஷயத்துல Vijay வந்து குழப்பமா தான் இருக்கிறாரு. அவர் வந்து பெருசும் ஆசைப்பட்டது வந்து Congress கூட்டணி தான். ஆனா Bihar தேர்தல் தோல்விக்கு பிறகு Congress வந்து திமுகவை விட்டுட்டு Vijay கூட வர்றதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க. நாளைக்கு கிடைக்க போற பலாக்காயை விட இன்னைக்கு இருக்கிற கலாக்காய மேல் அப்படின்னு திமுக கூட தான் இருப்பாங்க. இப்ப Vijay கூட போலாம், நிறைய சீட்டு கிடைக்கும், Vijay யும் கொடுப்பாரு. ஆனா எம்எல்ஏ ஓட்ஸா அது வந்து கன்வெர்ட் ஆகுமா, சீட் கன்வர்ஷன் நடக்குமா அப்படின்னா அதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அப்படிங்கிற பட்சத்துல Vijay யை நம்பி Congress வந்து பெரிய ரிஸ்க் எடுக்காது. நான் போன சுற்றுலேயே சொன்ன மாதிரி திமுகவை விட்டு Congress வராது. சோ Vijay க்கு Congress ஆப்ஷன் இல்ல, இதுக்கப்புறம் இல்ல. அதை தாண்டி வந்து அவர் ஆரம்பத்துல ஆசைப்பட்டது பாஜக இல்லாத அதிமுக.
இப்ப அந்த இடத்துல வந்து ரொம்ப குழப்பமா இருக்காரு. அங்க போக முடியாது. ஏன்னா அங்க இவருடைய கொள்கை எதிரி என்று சொல்லப்படுகின்ற பாஜக வந்து இருக்கு. பாஜக இருக்கிற இடத்துல Vijay போயிட்டாரு அப்படின்னா அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு அது மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அப்படி நினைக்கல. ஏன்னா Vijay யோட கட்சியில அவர் சொல்றதுதான் கொள்கை. அவர் என்னதான் வந்து கொள்கை தலைவர்கள் அப்படின்னு 5 பேரை அறிவிச்சிருந்தாலும், செக்யூலர் சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒரு கொள்கையை அறிவிச்சிருந்தாலும், அவர்களுடைய தொண்டர்களுக்கும் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் அதெல்லாம் எதுவுமே தெரியாது. செக்யூலர்னா என்னன்னு தெரியாது, சோசியல் ஜஸ்டிஸ்னா என்னன்னு தெரியாது, செக்யூலர் சோசியல் ஜஸ்டிஸ்னு சொல்றாங்களே இது ரெண்டுத்துக்கும் என்ன சம்பந்தம் அதுவும் தெரியாது. 5 கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்றாங்களே அவங்கெல்லாம் யாரு? பாண்டே கூட சமீபத்துல கேட்டிருந்தாரு. அஞ்சலை அம்மாளை பத்தி தாவேக்காவில இருக்கிற யாராச்சும் ஒருத்தர், தலைவர் உட்பட யாராச்சும் ஒருத்தர் 5 நிமிஷம் பேச முடியுமா? அவங்க யாரு, என்ன, அவங்களுடைய போராட்ட வாழ்க்கை என்ன, ஏதாச்சும் தெரியுமா? சும்மா சமூகத்துக்கு ஒரு 5 பேரை எடுத்து போட்டிருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொன்னாரு. நான் வந்து அதுல 100% உடன்படுறேன். அப்ப அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது Vijay அவர்கள் சொல்றதுதான் கொள்கை, புரியுதா? அவர் என்ன சொன்னாலும் தலையாட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அவங்களுக்கு கொள்கை தெளிவு இல்லை. அப்ப நாளைக்கே வந்து திமுகவை வீழ்த்துவது மட்டும்தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள். நாங்க வந்து தேர்தலுக்காக இப்ப அதிமுக கூட கூட்டணி வைக்கிறோம், நாங்க அதிமுக கூட தான் கூட்டணி வைக்கிறோம், பாஜக தான் அதிமுக கூட கூட்டணியில இருக்கு, இப்படி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிக்கலாம். வார்த்தை ஜாலங்கள்ல விளையாடுனா அதையெல்லாம் அவங்களுடைய தொண்டர்கள் வந்து ஏத்துக்குவாங்க. எப்படி ஏத்துக்குவாங்கன்றதுக்கும் நான் இன்னும் ஒண்ணு சொல்றேன். Vijay வந்து அவருடைய தொண்டர்களோட மனசுல அதீதமான ஒரு திமுக வெறுப்பை விதைச்சு வச்சிருக்கிறார். அப்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதுதான் நம்முடைய முதல் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டா மேட்ரு ஓவர். அவங்க ஏத்துக்குவாங்க, ஏத்துக்குவாங்கன்னு நான் நம்புறேன்.
BJP.
ஆமா ஏத்துக்குவாங்க. அவங்களுக்கு என்ன பாபர் மசூதி இடிப்பு வரலாறு தெரியுமா? டிசம்பர் மாசம் வரப்போகுது, 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிப்பு நாள். அன்னைக்கு என்ன நடந்துச்சு, கரசேவைனா என்னன்னு தெரியுமா? அதுல Congress கட்சியோட பங்கு என்னன்னு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா இவங்க Congress கட்சியை கூட்டணிக்கு கூப்பிட்டு இருப்பாங்களா? 2009ல Congress கட்சி தமிழ் இனத்திற்கு எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சது அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் Vijay யே போய் ராகுல் காந்தியை சந்திச்சுட்டு வந்து இது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம்னு பேசினவர் தான். அவரே அப்படி இருக்கும்போது அவருடைய தொண்டர்களை சொல்லவா வேணும்? எந்த கொள்கை தெளிவும் இல்ல. அதனால Vijay க்கு அவருடைய கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரே ஆப்ஷன் அதிமுக பாஜக கூட்டணி. இப்ப நேற்றைக்கு முன்தினம் கூட ஒரு தகவல் வந்துச்சு, 99 சீட்டுகள் துணை முதலமைச்சர் Vijay வந்து டிமாண்ட் பண்றதா பேச்சு அடிபடுது. சோ திரைமறைவுல பேச்சுவார்த்தை நடக்கிறதா நான் நம்புறேன். போக போக தான் தெரியும்.
ஓகே.
இல்ல, அந்த சிறப்பு பொதுக்குழுத்துல வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அந்த தீர்மானம் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான தீர்மானம். கூட்டணி குறித்து வந்து Vijay தான் கடைசியா முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நீங்க வந்து அதிலே ஒரு முரண் தெரியுது, நீங்க கூட்டணியே வைக்க போறது இல்லை, ஓகேங்களா? அப்புறம் என்ன ஒரு தீர்மானம் ஏன் நிறைவேற்றினா ஒரு கேள்வி இருக்கு, ஓகேவா? நீங்க உங்க கூட கூட்டணி வந்தா நீங்க நினைச்சுவீங்க யாரை வேணாலும், ஓகேங்களா? கூட்டணி கொடுத்து முடிவெடுப்புன்னா அப்போ எதிர்காலத்தில் நான் யாரு கூட வேணா கூட்டணி போவேன், வைப்பேன், கேட்கக்கூடாது.
கூட்டணி வைப்பேன், நீங்க யாரும் கேட்க கூடாது.
அதை டிசைடிங் அத்தாரிட்டி யாருன்னா Vijay அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்மானம் சொல்லுது.
கரெக்ட், நானும் கூட உடன்படுறேன். அந்த பொதுக்குழு கூட்டத்துல Vijay தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற தீர்மானத்தையும் நிறைவேற்றுறாங்க. அதே நேரத்துல கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் அனைத்து அதிகாரங்களும் Vijay க்கு அப்படிங்கிறாங்க.
அது ஒண்ணுக்கு ஒன்று முரணான.
முரண்பாடா இருக்கு. முடிவெடுக்கிறதுக்கு என்ன இருக்கு? உங்களை ஏத்துக்கிட்டு யார் வந்தாலும் நீங்க ஏத்துக்கணும். அப்ப நீங்க யார் கூடயோ சேர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதுனால மட்டும்தான் முடிவெடுக்க வேண்டிய அதிகாரத்தை Vijay கிட்ட கொடுக்குறீங்க. நான் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்றேன். சமீபத்துல நடந்த ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள். SIR தொடர்பா Vijay வந்து ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தாரு. அது தொடர்பா ஆர்ப்பாட்டத்தையும் அவங்க கட்சிக்காரங்க நடத்தினாங்க. நீங்க நல்லா அந்த காணொலிகளை மறுபடியும் எடுத்து பாருங்க. Vijay யும் சரி, அந்த ஆர்ப்பாட்டத்துல பேசின முக்கிய தலைவர்களும் சரி, ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்களும் சரி, பாஜக அப்படிங்கிற அந்த சொல்ல உச்சரிச்சுக்க மாட்டாங்க. SIR கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்து இந்திய தேர்தல் ஆணையத்தை இயக்கிட்டு இருக்கிறது பாஜக. அப்போ முக்கிய குற்றவாளியான பாஜகவை திட்டுறதை விட்டுட்டு அந்த இடத்துலயும் Vijay யாரை குறை சொல்றாருன்னா திமுகவை. ஆதவ் அர்ஜுனாவும் மேடையில அதைத்தான் பேசுறாரு. எஸ்ஐஆருக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? அப்கோர்ஸ் இப்போ அவங்க வந்து பிஎல்ஓ அதிகாரிகளோட திமுக தன்னுடைய ஆட்களையும் அனுப்பிச்சு இந்த வாக்காளர் பட்டியலை வந்து தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற பேச்சு அடிபடுது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா கொண்டு வந்த முக்கிய குற்றவாளி யாரு? பாஜக. அவரை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அரசியல்ல ஒவ்வொரு சொல்லுக்கும் எப்படி ஒரு மதிப்பு இருக்கோ அது மாதிரி நீங்க யாரை பத்தி பேசாம இருக்கிறீங்க என்பதற்கு பின்னாடியும் ஒரு வேல்யூ இருக்கு. சோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது மனதளவுல Vijay வந்து தயாராயிட்டாரு. ஆனா எனக்கு தான் முக்கியத்துவம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்காரோன்னு தோணுது. நான் போனா நான் தான் வந்து முக்கியமான ஆளா இருக்கணும் அந்த கூட்டணியில அப்படி நினைக்கிறாருன்னு தோணுது.
இந்த கல்யாண வீட்டுல மாப்பிள்ளையா இருக்கணும் அந்த மாதிரி.
அப்படிதான்.
ஓகே.
இப்ப Bihar ல வந்து பாஜகவும் நிதிஷ்குமாரும் சம இடங்கள்ல போட்டி போட்டு இப்ப ஒரே அளவிற்கான தொகுதிகளை ஜெயிச்சிருக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி எனக்கு 99 தொகுதிகள் துணை முதலமைச்சர்.
ஆனா Bihar ல வந்து அவங்க நிதிஷ்குமாரும் BJP யும் எவ்வளவு காலங்கள் போட்டி போட்டாங்க, எவ்வளவு அரசியல் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு காலங்கள் எவ்வளவு தோத்துருப்பாங்க, அந்த வரலாறு இருக்குல்ல.
அது அவருக்கு தெரியலையே, அதான பிரச்சனை. நடைமுறை அரசியல் என்ன என்பது Vijay க்கு தெரியாம போனதுதானே இவ்வளவு பெரிய இழப்புக்கும் இவ்வளவு தாமதத்திற்கும் இவ்வளவு குழப்பங்களுக்கும் காரணமா இருக்கு. அவர் என்ன நம்புறாருன்னா, எனக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு, நான் வந்து நின்னா ஜெயிச்சிருவேன், சோ எனக்கு நான் கேட்கிற தொகுதியை கொடு, இப்படிதான் அவரு நம்பிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்றது?
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி SIR பணிகள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமான நிறைய செய்திகளும் அப்டேட்ஸும் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் SIR சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.
எப்படி பாக்குறீங்க ஃபைனலா Vijay யோடைய இந்த 2.0 பயணம் முன்ன காட்டிலும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா, அல்லது முன்ன எப்படி பண்ணாரோ அதே போலதான் பண்ணுவாரா? எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதில் இப்போ கொஞ்சம் வந்து இந்த பாதுகாப்பு காரணம் கொட்டி நிறைய விஷயங்களை வந்து மாற்றிருப்பாங்க.
இல்ல அதை மாத்திருப்பாங்க. இவருடைய ஸ்பீச் சொல்றேன். ஸ்பீச்னா எப்படி?
ஸ்பீச் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும்.
ரெகுலரா தான் இருக்கும்.
ஸ்கிரிப்ட் லைக் லைக் மக்கப் தான் பண்ணுவார் அவர் யூஸ்வலாக.
அந்த ஸ்பீச் தான்.
ஏன்னா அவர் வந்து அந்த மொழி நடையில வந்து பேச தெரியாது. ஸோ அது நான் தவறுலாம் சொல்லல, சரி அதான் ஃபாலோ பண்ணுவார். ஸோ ஒரு இஷ்யூ போயிட்டு கேப்ரியல் அவர் வந்து அடிக்கடி சொல்லுவார், எப்பொழுதுமே வந்து ஒரு அரசியல் கட்சி அதிகாரத்தை அடையணும்னா நீங்கள் இஷ்யூ பேஸ்டாக வந்து விஷயங்களை கையில் எடுக்கணும். அப்போ வந்து மக்கள் வந்து தன்னாலே உங்க பின்னாடி வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா, இப்போ 8 வழிச்சாலைன்னு ஒரு போராட்டம் அப்போ நடந்தது 2021 முன்னாடி, அங்கே போய் நிற்கணும். இப்போ பரந்தூருக்கு Vijay ஃபர்ஸ்ட் நாள் போனார்ல, அங்கே ஒரு நாள் தான் போனார் பரந்தூருக்கு, அதுக்கப்புறம் ஏன் போகல? இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இஷ்யூ நடக்குது. ஏன் போகலன்னா லைக் Vijay க்கு தெரிஞ்சிருச்சு இந்த 2024 நம்மளுக்கான
26.
சாரி 2026 நம்மளுக்கான நம்ம முதல்வரத்துக்கான ஆண்டு இல்லை. அவர் வந்து 2031 டார்கெட் பண்றாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து இஷ்யூலாம் அவாய்ட் பண்ணிட்டு போறாரு. இப்போ உண்மையாகவே வந்து இப்போ உங்களுக்கு மம்தா பானர்ஜியை பத்தி தெரியும். மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து Congress ல இருந்து திரிணாமுல் Congress னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த காலகட்டத்தில் அங்கே டாடா தொழிற்சாலை வராங்க. சிங்கு நந்திகிராம்ல வந்து டாடா தொழிற்சாலை வந்து விவசாயிகளோட நிலங்களை வந்து புடுங்குறாங்க அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளை எதிர்த்து விவசாயிகள் போராடுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி அங்க ஆட்சியில இருக்கு, ஜோதி பாசு இருந்தாருன்னு நினைக்கிறேன். துப்பாக்கி சூடு நடத்துறாங்க அவங்க மேல. துப்பாக்கி, ஏன்னா நீங்க கம்யூனிசம் பேசிட்டு கேபிட்டலிஸ்ட்டை ஆதரிக்க கூடாது, ஓகேங்களா? தொழிற்சாலை பக்கம் அந்த அந்த டாடா பக்கமே நிற்க கூடாது. ஆனா கம்யூனிஸ்டுகள் அதை அங்க பண்ணாங்க. அதை எதிர்த்து மம்தா பானர்ஜி போட்டிடுறாங்க, சாரி போராடுறாங்க, போராடி அதுல வெற்றி பெறுறாங்க. வெற்றி பெற்றோடனே வெஸ்ட் பெங்கால் மக்களே அவங்களை கொண்டாடுறாங்க, மேற்கு வங்க மக்கள் அவங்க கொண்டாடினாங்க. ஒரு தலைவராக உருவெடுக்கிறாங்க. நீங்க வந்து அவங்க வந்து Congress ல ஒரு அமைச்சராக இருந்தாங்க, ஒரு மாநில தலைவராக இருந்தாங்க, அவ்வளவுதான். அதன் பிறகு அந்த இஷ்யூக்கு பிறகு ஒரு மாநிலத்தோட முதல்வராகிட்டாங்க, ஒரு பெரிய கட்சி ஆரம்பிச்சாங்க.
ஒரு இஷ்யூ கையில எடுக்கும்போது தான் தலைவர் எமர்ஜ் ஆக முடியும்.
இப்போ நான் வந்து Seeman அவர்கள் மேல வைக்கிற விமர்சனம் என்னன்னா, Seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சியில இருக்காரு, ஓகேங்களா, இருக்காரு, நிறைய இஷ்யூ பத்தி பேசுறாரு. பட் எங்கேயும் போயிட்டு எங்க இஷ்யூ நடக்குதோ அங்க போய் நிக்கல, அதை தடுக்கல. நீங்க தடுத்தா நீங்க கிளைம் பண்ணிக்கலாம், நான் அதை பண்ணேன், எனக்கு ஓட்டு போடணும்னு பண்ணலாம், மக்கள் பண்ணுவாங்க.
இல்லையே, நான் சரி நீங்க பேசுங்க.
இல்ல ஃபார் எக்ஸாம்பிள் வந்து
இல்ல நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். இப்ப நீங்க தொடங்கின இடத்துலயே நான் சொல்றேன், 8 வழி சாலை பிரச்சனை நடக்குது, அங்க போய் நிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு 8 வழி சாலையை நீதிமன்றத்துல வழக்கு போட்டு தடுத்ததுல முக்கிய பங்கு நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் Seeman உக்கும் இருக்கு.
இல்ல
இன்னைக்கும் வந்து பரந்தூர் விமான நிலையத்துல நான் இருக்கிற வரைக்கும் கட்டி காட்டு பார்க்கலாம்னு பேசுறது அண்ணன் Seeman மட்டும்தான்.
அதை தாண்டி நான் ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இப்போ வந்து மணல் அள்ளுறாங்க ஆத்துல, Seeman அண்ணன் இருக்காரு, இருக்கும் போதே தான் அள்ளுறாங்க, வேடிக்கை பார்த்துன்னு இருக்கோம். குன்றுகளை கோரை அமைக்கிறாங்க, நடக்குது, அவன் வேடிக்கை பார்த்துன்னு தான் இருக்கிறோம். இப்போ பள்ளிக்கரை சதுப்பு நேரத்துல ராமசாமில இது அடுக்குமாடி கட்டுறாங்க, நாம் தமிழர் கட்சி இருக்கு, Seeman அண்ணனும் இருக்காரு, வேடிக்கை பார்த்து தான் இருக்கும். ஸோ அவர்கள் வந்து எப்படி நான் எப்படி எல்லா விஷயங்களும் அவர் போக முடியாது, முக்கியமான பிரச்சனைகளுக்கு வந்து அவர் போய் குரல் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த துப்புரவு தொழிலாளர்கள் போனார், அதுல வந்து சூப்பரா வந்து ப்ளே பண்ணது நாம் தமிழர் கட்சி தான். வேற எந்த அதிமுக கூட அங்க அப்படி ப்ளே பண்ணல, ஓகேவா? ஆனா நாம் தமிழர் கட்சி ப்ளே பண்ணுது. ஸோ அந்த மாதிரி வந்து மக்கள் பிரச்சனையில முன்னாடி நிற்கணும் அப்படின்னா மக்களே நம்மளை ஏற்றுக்கொண்டு நம்ம பின்னாடி வருவாங்க. அது நாம் தமிழுக்கு மட்டும் சொல்ல, எல்லா கட்சிக்குமே சொல்றேன். அது டிவிகேக்கும் சொல்றேன், என்டிகேக்கும் சொல்றேன், அதிமுகவுக்கும் சொல்றேன்.
ஓகே.
இப்ப இந்த இஷ்யூக்கு மட்டும் ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன். Vijay மட்டும் இல்ல, எல்லா தலைவர்களும் இஷ்யூவை கையில எடுக்கணும், அப்பதான் ஒரு லீடர் வந்து எமர்ஜ் ஆவாரு அப்படின்னு சொன்னாரு. உண்மை, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா உண்மையாகவே Vijay க்கு திமுகவை இஷ்யூ பேஸ்டா அணுகி அவங்களை வீழ்த்தி தான் ஒரு தலைவரா வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கான்னா எனக்கு அப்படி தெரியல. இப்ப சமீபத்திய பிரச்சனைகளை எடுத்துக்கலாம். Vijay க்கு உண்மையாகவே திமுகவை அடிக்கணும் அப்படின்னா லட்டு மாதிரி 3-4 விஷயங்கள் சமீபத்துல நடந்துச்சு, நடந்துகிட்டு இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு இப்ப கூட தூய்மை பணியாளர்களோட போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. Vijay மட்டும் களத்துக்கு வந்து அந்த மக்களோட மக்களா நின்னு அவங்களுடைய கோரிக்கைக்காக குரல் கொடுத்திருந்தா மிகப்பெரிய தாக்கம் திமுகவிற்கு, அது மிகப்பெரிய அடியா இருந்திருக்கும். சைலண்ட், எதுவுமே வாயை திறக்கல. அடுத்து கவினோட ஆணவ படுகொலை, அதுக்கும் கண்டிக்கல. அதன் பிறகு திண்டுக்கல்ல இன்னொரு ஆணவ படுகொலை நடந்துச்சு, அதை பத்தி வாயே திறக்கல. இப்ப உண்மையாகவே Vijay க்கு சாதி ஒழிப்பின் மீதும் சமத்துவத்தின் மீதும் இந்த சமூக நீதி மீதும் அக்கறை இருந்தா முதல் ஆளா அவர் தான் கண்டிச்சிருக்கணும். ஆனா வாயே திறக்கல. இப்ப Vijay மட்டும் கவினோட ஆணவ படுகொலைக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சு அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சு சமூக நீதி அரசுன்னு பேசுறீங்க, திராவிட மாடல்னு பேசுறீங்க, ஏன் இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனி சிறப்பு சட்டத்தை இயற்ற மறுக்கிறீங்கன்னு திமுகவை நோக்கி கேள்வி வச்சிருந்தா அது மிகப்பெரிய டிபேட்டா மாறி இருக்குமா, மாறி இருக்காதா? திமுகவிற்கு அது மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். அந்த வாய்ப்பையும் தவற விடுறாரு. இப்படி நீங்க சமீபத்திய உதாரணங்களை மட்டும் பட்டியல் எடுத்தா அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அவருடைய முதல் மாநாட்டு மேடையில சுற்றுச்சூழலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து 2 தீர்மானம் போட்டாரு. இப்ப லியோ சொன்ன 2-3 விஷயத்தையே எடுத்துக்கலாம். ஆற்று மணல் அளவுக்கு அதிகமா அள்ளப்படுது, மலைகள் வெட்டி கேரளாவுக்கு கொண்டு போகப்படுது. எதை பத்தியாச்சும் இது வரைக்கும் வாயை திறந்து பேசியிருக்கிறாரா? அது தொடர்பா திமுக அரசை கண்டிச்சிருக்கிறாரா? எதுவுமே கிடையாது. அப்ப உண்மையாகவே அவர் வந்து போட்டின்னா அது வந்து ஒண்ணு DMK இன்னொன்னு TVKன்னு சொல்றாரு இல்லையா, அதுல அவர் உறுதியா இருந்திருந்தா களத்துக்கு வந்து இந்த இஷ்யூ எல்லாம் கையில எடுத்து போராடி இருக்கணும். ஒரே ஒரு முறை தான் பரந்தூருக்கு போனாரு அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து மறுபடியும் மறுபடியும் கூட போங்க அப்படின்னு சொல்லல. ஆனா ஒவ்வொரு முறையும் அந்த பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக என்னெல்லாம் செய்திகள் வருது, அது எப்படியெல்லாம் மக்களை பாதிக்குதுங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எதிராவாச்சும் அறிக்கை கொடுக்கலாம்ல. நீங்க பார்த்திருப்பீங்க, பரந்தூர்ல இந்த விமான நிலையத்திற்காக 1000 ஏக்கர் நிலத்தை பட்டா போட்டு அந்த விமான அரசு வந்து வாங்கிருச்சு. இப்ப இதுக்கு எதிராக Vijay வந்து என்ன பேசினாரு? ஒரு அறிக்கை நாம் தமிழர் கட்சி கொடுத்துச்சு. அப்ப நீங்க களத்துக்கு கூட போக வேணாம், குறைஞ்சபட்சம் அந்த மக்களுக்கு நான் இருக்கன்றதையாச்சும் நீங்க நிரூபிக்கணும்ல. அப்படி கூட இல்ல. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த தேர்தல்ல ஒரு ஸ்பாய்லர். மறுபடியும் திமுகவை வாக்க வந்து எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிச்சு திமுகவை வெற்றி பெற வைப்பதற்காக வந்த மாதிரி தான் தெரியுது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது. நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி ரெண்டு பேருக்கும்.